Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைபர் ஃப்ராட்ஸ் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. பல்வேறு நூதன முறைகளில் நம்மக்கிட்ட வந்து பணம் ஏமாற்றி பறிக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் Chennai யில் அண்மையில் நடைபெற்றிருக்கு. அதை பற்றியும் இந்த ஃப்ராட்ஸ் எப்படியெல்லாம் நடக்குது, இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குன்னு காவல்துறை என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு தான் விலாவாரியாக பார்க்க போகிறோம். Chennai cyber crime காவல்துறையினருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டில் ஒரு எழுபது வயது பெண்மணி அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மே ஏழாம் தேதி அவங்க வீட்டு லேண்ட்லைன் ஃபோனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த ஃபோனை எடுத்து பேசும்போது ஆப்போசிட் சைடில் இருக்கவங்க, நாங்கள் ட்ராயிலேருந்து பேசுகிறோம், மும்பை காட்கோப்பர் போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் பேரில் ஒரு எஃப்ஐஆர் பதிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி அவங்க ஷாக்காகி கேட்கும்போது, உங்களுடைய ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணி ஃபால்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், போலியான வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய விளம்பரங்கள் அனுப்பப்பட்டிருக்கு, ஆபாசமான குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டிருக்கு, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, உங்களை நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கனரா பேங்க் அக்கௌண்ட்டோட டீட்டெயில் சொல்லி இது உங்கள் பேரில் இருக்குது, இதுலேருந்து சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம்லாம் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு அந்த எழுபது வயது பெண்மணி வந்து, இல்லை எனக்கு அப்படி ஒரு அக்கௌண்ட்டே கிடையாது, கனரா பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை உங்கள் பேரில் வேறு யாரும் கூட வச்சுருந்துருக்கலாம், அதனால் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாகிறீங்க, உங்கள் மேலே நாங்கள் விசாரணை நடத்த வேண்டியிருக்கும், நாளைக்கு வந்து மேற்கொண்டு விசாரணையை வந்து நாங்கள் ஆன்லைனில் ஸ்கைப்பில் நடத்த போகிறோம், இதை பற்றி யார்கிட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மே எட்டாம் தேதி அவங்களுக்கு ஸ்கைப்பில் ஒரு கால் வருது. அந்த காலை யார் பேசுகிறாங்கன்னா, மும்பையிலேருந்து ஆகாஷ் குல்கர்னி அப்படிங்கிற நபர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்கள் பேரில் இந்தந்த அக்கௌண்ட்லாம் ஆக்டிவேட் ஆகிருக்கு, இந்தந்த முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு அவங்கள திட்டுறது, மிரட்டுறது, ஆபாச சொற்கள் பேசுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதில் பயந்த அவங்க வந்து இதில் வந்து நான் வெளியே வரணும், எனக்கு இதுக்கு இந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது நீங்கள் தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும், உங்கள் பேரில் இருக்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஒரிஜினல் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிரச்சனையில் சம்மந்தப்படலை, அந்த பிரச்சனைக்குரிய பேங்க் அக்கௌண்ட்ஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களோட ஆத்தென்டிக்கேட்டட் பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து நாங்கள் செக் பண்ணணும், அதை வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும், அதுக்காக நீங்கள் வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸுக்கு சில அமௌண்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து சரி நான் அனுப்புகிறேன், ஆனால் இதை பற்றி நான் என் ஃபேமிலிக்கிட்டையும் ஆடிட்டர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் சிக்கல், அவங்களையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டி வரும், அதனால் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி இன்னொரு ஒரு ஸ்கை கால் வருது ஸ்கைப்பில். அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வினய்குமார் சோபே அப்படிங்கிற நபர் வந்து நான் டெல்லி நேரு நகர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எஃப்ஐஆர் காப்பி வந்து மும்பை போலீஸில் போட்டிருக்காங்கன்னா அந்த காப்பியை காட்டுறாரு. காட்டிட்டு இந்த மாதிரி வந்து இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது, இது நேஷனல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டது, உங்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் பணத்தை வந்து மே ஒன்பதுலேருந்து பதினாலாம் தேதிக்குள்ளே செலுத்தணும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் வந்து பேங்க்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய லொக்கேஷன் டீட்டெயில்ஸை கொடுக்கணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கிற டீட்டெயில்ஸை கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இவங்களும் அந்த மாதிரி வந்து ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த காலகட்டத்தில் பல்வேறு அக்கௌண்ட்ஸுக்கு வந்து அந்த ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் கால்ஸில் மிரட்டுற நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை நீங்கள் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டெல்லாம் நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுவோம், நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து இதுதான் ஒரிஜினல், அதெல்லாம் ஃபேக் அப்படிங்கிறத எங்களுக்கு செக் பண்ணுறதுக்கான வெரிஃபிகேஷனுக்கு தான் இந்த ட்ரான்ஸ்ஃபர்லாம், அதனால் திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாலாம் தேதி வரைக்கும் வந்து அவங்க வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி முடித்த பிறகு பதினாலாம் தேதி பிரச்சனை இல்லை அப்படின்ன பிறகு ரீஃபண்டுக்காக கேட்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஸ்கைப் காலுக்கு கால் பண்ணும்போது எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அந்த நம்பர் ஆக்டிவ்லேயும் இல்லை. அடுத்தபடியாக ஃபோன் கால்ஸ்லேயோ வாட்ஸ்அப்பில் ட்ரேஸ் பண்ண பார்க்குறாங்க, எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து அவங்க காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது தான் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒரு கோடி ரூபா பக்கத்தில் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் வந்து இழந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக காவல்துறை வந்து அடுத்த நாள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதில் சொல்லப்பட்டிருக்க விவரங்கள் என்ன, கடந்த ஐந்து மாதத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி பதிவாகிருக்கு. சில ஆயிரங்கள் ஆரம்பித்து லட்சங்கள் கோடிகள் வரைக்கும் இல்லாத நபர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த காவல்துறை சொல்கிறாங்க. அவங்க வந்து காவல்துறை வந்து இந்த கிளைம்ஸை, இந்த மாதிரியான ஆன்லைன் ஃப்ராட்ஸை வந்து Fed-Ex fraud அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த கிளைம்ஸை வந்து Fed-Ex ஃப்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இவங்க யாரெல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்க, வயசானவங்களாம் குடும்பத்தினர் கூட இல்லாமல் தனியாக வாழக்கூடிய அந்த முதியோர்கள், அதுலேயும் அதிக பணம் வைத்திருக்கக்கூடிய ஆட்கள், இவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து பெண்களை குறிவைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு கால் பண்ணும்போது அவங்க பேசுகிற விஷயம் என்னென்னா, ஃபெடெக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, ப்ளூ டாட்டில் ஒரு பார்சல் வந்திருக்கு, அந்த பார்சலில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருக்குது, போதைப் பொருள் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, நாங்கள் வந்து என்ஐஏலேருந்து பேசுகிறோம், என்சிபிலேருந்து பேசுகிறோம், மும்பை போலீஸ்லேருந்து பேசுகிறோம், சிபிஐலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரியான காவல்துறையிலேருந்தோ இல்லை புலனாய்வு அமைப்புகள்லேருந்தோ பேசுகிறோன்னு சொல்லி ஏமாற்றி அவங்கள்ட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க. இந்த அக்கௌண்ட்ஸில் வந்து அவங்க பணம் செலுத்த சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு இல்லை, மல்டிபிள் அக்கௌண்ட்ஸுக்கு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மாட்டிக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மல்டிபிள் அக்கௌண்ட்ஸில் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்ஸ் இருக்குல்ல, எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புகிறாங்களோ அந்த அக்கௌண்ட்ஸோடைய அக்கௌண்ட் ஓப்பனிங், அந்த அக்கௌண்ட் ஹோல்டரோட நேமும் வந்து ஃபோக்கஸான பேரில் தான் இருக்குது, போலியான பேர்கள் முகவரி கொடுத்து பண்ணுறாங்க. ஸோ அதை ட்ரேஸ் பண்ண முடியல. மேற்கொண்டு இந்த ஆட்களை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலும் அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து ஃபாரினில் உட்காந்துக்கிட்டு அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்களை கண்டுபிடிக்க முடியல. டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த முறைகேடுகளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத காவல்துறை சொல்கிறாங்க. மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குற்றம் நடைபெற்று முடிஞ்ச உடனே ஒருத்தர்கிட்ட ஏமாற்றிட்டாங்கன்னா அந்த குற்றம் நடைபெற்றதுக்கான எந்த ட்ரேசஸையும் அவங்க விடுறதில்லை. ஆன்லைன் சேட்ஸை டெலீட் பண்ணிடுறாங்க, அந்த அக்கௌண்ட்ஸை டீஆக்டிவேட் பண்ணுறாங்க, அந்த ஐபிஸை மாற்றிடுறாங்க, ஏகப்பட்ட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு காவல்துறை சொல்கிறாங்க.
அடுத்தபடியாக மக்களுக்கு விழிப்புணர்வாக என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஃபோன் கால்ஸ் வந்தாலும் உடனே நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட உங்கள் bank account number, phone number, Aadhaar டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அவங்க எது கேட்டாலும் நீங்கள் சொல்லாதீங்க. பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சியோ உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண முடிஞ்சுன்னா அவங்கக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்கள் எந்த பேங்க் டிரான்சாக்ஷன்ஸும் பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயமும் வந்து நடக்குது. காசு அக்கௌண்ட்லேருந்து மாற்றுற ஒரு scam இருக்குது அப்படின்னா அந்த அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணி அதன் மூலியமாக அவங்க பேர்லேயே அவங்களுக்கே தெரியாமல் லோன்ஸ் வாங்குறது, அது போல் ஏகப்பட்ட கிளைம்ஸ் எல்லாம் வந்து நடக்குது. அந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய ப்ரைவசி சம்மந்தப்பட்டது. அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. தேவையில்லாமல் உங்கள் ஓடிபியோ, ஏடிஎம் கார்டு நம்பரையோ, பேங்க் அக்கௌண்ட் நம்பரையோ, பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸையோ இல்லை பாஸ்வேர்ட் டீட்டெயில்ஸையோ யாருக்கும் எப்பவும் ஷேர் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் காவல்துறை சொல்லக்கூடிய அறிவுறுத்தலாக இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக நம்ம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து செக்யூர்டாக இருக்க முடியும். அளவுக்கு அதிகமான பணத்தை குறுகிய காலத்தில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பேராசை இருந்தாலோ, இல்லை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னோடனே அதுலேருந்து குறுக்கு வழியில் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சாலோ இது போன்ற மோசடி நபர்கள்கிட்ட ஏமாந்து பணத்தை இழக்க வேண்டி வரும். அதனால் எப்போவுமே நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ பயம் இல்லாமல் தைரியமாக எந்த இஷ்யூ வந்தாலும் ஃபேஸ் பண்ணால் இது போன்ற மோசடியிலேருந்து ஈஸியாக தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.